மறைந்த நடிகை அங்காடி தெரு சிந்துவின் தானா திரைப்படம் வெளியானது. திரையரங்கில் படத்தின் இயக்குநர்கள், கலைஞர்கள் சிந்துவின் படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். அங்காடி தெரு நடிகை சிந்து வெள்ளியாக நடித்த திரைப்படம் தானா. இந்த திரைப்படம் தற்போது அனகாபுத்தூர் கணேஷ் திரையரங்கு, காசி தியேட்டர் உள்ளிட்ட பல்வேறு திரையரங்கில் வெளியாகி ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்நிலையில் இந்த படத்தில் நடித்த அங்காடி தெரு சிந்து சில மாதங்களுக்கு முன்பு இறந்துவிட்ட நிலையில் படம் வெளியாகி உள்ளது. இந்த நிலையில் அங்காடி தெரு சிந்துவிற்கு நன்றி செலுத்தும் விதமாக நகல் நட்சத்திர கவிஞர்கள் திரையரங்கில் நடிகை சிந்துவின் புகைப்படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். நகல் நட்சத்திர கலைஞர்களுக்கும் மற்றும் சாலை ஓரத்தில் வசிக்கும் ஏழை எளியவர்களுக்கும் அங்காடி தெரு சிந்து பல்வேறு உதவிகள் செய்ததாகவும் அவரை நினைவு கூர்ந்தனர். மறைந்த பிறகும் படம் வெளியாகும் பொழுது அவருக்கு அஞ்சலி செலுத்தியது ரசிகர்களிடம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது.
தானா சிங்கப்பூர் சலூன்.
பேசலாமா? ஆஹ் வணக்கம். நாங்க வந்து சிந்து அக்காவோட தம்பிங்க எல்லாருமே. இப்ப அவங்க பாத்தீங்கன்னா உயிரோட இருக்கும்போது நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. சாலையோர மக்களா இருக்கட்டும், ஆட்டோ ஓட்டுநரா இருக்கட்டும், ஆஹ் சினிமால இருக்க துணை நடிகர்களா இருக்கட்டும், ஆஹ் எங்களை போன்ற ந- நடன கலைஞர், நகல் கலைஞர் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இப்ப அவங்க படம் ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பார்க்கறதுக்கு அவங்க இல்லைன்ற போது ரொம்ப வருத்தமா இருக்கு. அவங்க தம்பியாகிய தம்பி, தங்கச்சி எங்க எல்லாருக்குமே வருத்தமா இருக்கு. இன்னைக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா காசி டாக்கீஸ்ல இருக்கோம் நாங்க. ஆஹ் சிந்து அக்காவோட தம்பி வசந்தகுமாரன் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. தானான்ற திரைப்படம் ஆஹ் மிக பிரம்மாண்டமா வந்திருக்கு. பா- பாடலா இருக்கட்டும், ஃபைட்டா இருக்கட்டும், காமெடியா இருக்கட்டும், ஒரு கமர்ஷியலா எல்லாம் ஃபேமிலியோட பார்க்க வேண்டிய படமா நல்லா அமைஞ்சிருக்கு. அவரு இன்னும் இதே மாதிரி நிறைய படங்கள் மேலும் மேலும் வந்து நிறைய படம் திரைப்படம் பண்ணணும்ட்டு எங்க நகல் கலைஞர் சார்பா, யூஎம்எஸ் தம்பிங்க சார்பா, ஆஹ் அனைத்து உறவுகள் சார்பா தெரிவிச்சுக்கிறோம். இந்த படம் மாபெரும் வெற்றியடைய எல்லாரும் வந்து தேட்டர்ல வந்து பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாம் வந்து எல்லாருமே வந்து தேட்டர்ல வந்து உங்களோட ஆதரவு கொடுங்க. படம் வந்து நல்ல ஒரு மெசேஜான படம் தானா திரைப்படம். ஆஹ் மீண்டும் ஒரு முறை எங்க அக்காவின் தம்பிங்கள் சார்பா வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். மாபெரும் வெற்றியடைய நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் நகல் நட்சத்திரம் சிம்பு மதன். அஹ் நமது யூஓஎம்எஸ் நண்பர்கள் அறக்கட்டளையின் அன்பு தலைவி, உங்களில் ஒருத்தி மக்கள் சேவைக்கு தான் எங்களோட அக்கா சிந்து அக்கா. எங்களை மாதிரி வந்து நகல் கலைஞர்கள், நடன கலைஞர்கள், பல தரப்பட்ட கலைஞர்கள், ஏழை மக்கள் ஆஹ் அத்தனை பேருக்கும் வந்து அக்கா பாத்தீங்கன்னா உண்ண உணவு, இருக்க இடம் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. அப்படிப்பட்ட அன்பு உள்ளம் தான் எங்க அக்கா. இன்னைக்கு வந்து தானா திரைப்படத்துல வந்து எங்க அக்கா நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா அந்த படத்தோட டைரக்டர் வந்து எங்க அ- அக்காவின் தம்பி, எங்களுக்கு எல்லாமே நல்ல ஒரு அண்ணன் அவரு. சோ வசந்தகுமார் அண்ணன் வந்து இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. ஒரு படம் நல்லா வந்திருக்கு, சிறப்பா வந்திருக்கு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம விநாயக் அண்ணன் வந்து சிறப்பா வந்து நடிச்சிருக்காரு. படத்துல நிறைய விழிப்புணர்வான விஷயங்கள் எல்லாமே இருக்கு. அதான் பெரிய டைரக்டர், பெரிய படம், அது எல்லாமே அதை விட சின்ன படங்கள்ல நிறைய கருத்துக்கள் இருக்குது மக்களுக்கு. பொதுவான பாத்தீங்கன்னா இன்னைக்கு பெண்களுக்கு நடக்கக்கூடிய நிறைய விஷயங்கள், அஹ், தவறான விஷயங்கள், அதை சுட்டி காட்டுற மாதிரி இந்த படத்துல வந்து நிறைய விஷயங்கள் விழிப்புணர்வா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பெரியவங்க எல்லாம் எப்படி இருக்கணும், அதாவது சமுதாயத்துல வந்து எப்படி வந்து ஒரு மனிதன் நடக்கணும் அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே வந்து விழிப்புணர்வா சொல்லியிருக்காங்க இந்த திரைப்படத்துல. அனைத்து மக்களும் எல்லாருமே வந்து கண்டிப்பா கண்டு களிக்கணும். அதே மாதிரி எங்களுக்கு வந்து அக்கா சாப்பாடு போட்டிருக்காங்க. அவங்கள வந்து சந்திச்சு அவங்களுக்கு வந்து அஞ்சலி செலுத்தலாம்னு சொல்லிட்டு தான் நாங்க தமிழ்நாடு திரைப்பட நகல் நட்சத்திர நல சங்கம் சார்பா நாங்க இத்தனை கலைஞர்கள் வந்திருக்கோம். நாங்க மட்டும் இல்லாம இனிமேல் நிறைய பேர் வந்துகிட்டே இருக்காங்க. சோ மக்கள் அனைவருக்கும் ஒரே விஷயம் தான் சொல்றேன், நல்ல படம் வரும்போது எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க. நல்ல ஒரு டைரக்டர், நல்ல ஒரு இசையமைப்பாளர் எல்லாருமே இருக்காங்க. கண்டிப்பா உங்களோட சப்போர்ட்ஸ், ஆறுதல் அஹ், எல்லாமே கொடுங்க. கண்டிப்பா எங்க அக்கா வந்து பாருங்க. நாங்க மெயினா வந்தது அக்கா வந்து தரிசனம் பண்றதுக்கு தான், அவங்களுக்கு வந்து அஞ்சலி செலுத்த தான் வந்திருக்கோம். நாங்க அவங்களோட பக்தர்கள். உண்மையிலே அவங்கள திரையில பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருந்து, என்ன ஒண்ணு அக்கா எங்களோட இருந்து அக்காவோட சேர்ந்து பார்த்திருந்தா இன்னும் ஒரு மன நிறைவா எங்களுக்கு இருந்திருக்கும். அவங்க ம- என்றுமே மண்ணை விட்டு மறைந்தாலும் என்றும் பல கலைஞர்களோட பல நல்ல உள்ளங்களோட மனசுல எங்க அக்கா வந்து நிறைஞ்சிருக்காங்க. இன்னைக்கு அக்கா வழியிலே வந்து வசந்தகுமார் அண்ணன் வந்து வழி நடத்திட்டு இருக்காரு எங்களோட யூஓஎம்எஸ் நண்பர்கள் அறக்கட்டளைய. சோ அவர் வந்து மேலும் திரை அஹ் பல திரைப்படங்கள் வந்து அவர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். எப்பவுமே எங்க அக்கா ஒரு விஷயம் தான் சொல்லுவாங்க, அனைவரும் இன்று போல என்றும் வாழ்க வளமுடன் என்றும் நலமுடன் பல்லாண்டு காலம் அப்படின்னு சொல்லி அக்கா வழியா வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் தானா திரைப்படம் வந்து நம்ம வசந்தகுமார் அண்ணன், எங்க அண்ணன் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. ஆஹ் இதை பத்தி இன்னொரு விஷயம் என்ன சொல்லணும்னா, அக்கா சிந்து அக்கா, ஆஹ் சிந்து அக்கா எல்லாருமே வந்து எப்படி பாத்தீங்கன்னா ஒரு ஆஹ் நான் அவங்க கூட வந்து ஒரு மூணு வருஷமா தான் டிராவல் பண்றேன். ஆனா அந்த மூணு வருஷத்துலயும் அவங்களோட ஒவ்வொரு மூமெண்ட்லயும் நான் இருந்திருக்கேன். ஏன்னா அவங்களோட மெடிக்கல் விஷயத்துல வந்து நான் ரொம்ப கூடவே இருந்து அந்த மூணு வருஷமும் கூடவே இருந்து பார்த்தவன். எவ்வளவு ஸ்ட்ரகிள் பண்ணாங்க என்னன்றது எனக்கு தெரியும். அதை அதுக்கு அடுத்த ஒரு விஷயம் அப்படின்னா அவங்க நினைச்சது என்னன்னா, இந்த படம் இந்த படம் இதுக்கு முன்னாடி வேற டைட்டில்ல இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் ப்ராப்ளம் அது என்ன ஸ்ட்ரகிள் பண்ணி இப்ப தானான்ற ஒரு டைட்டிலுக்கு வந்து இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ எல்லாரும் கிட்ட வேண்டி கேட்டுக்கிறது என்னன்னா, தேட்டருக்கு போய் பாருங்க. ஏன்னா இவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த யூஓஎம்எஸ் நண்பர்கள் அறக்கட்டளை ஒரு ட்ரஸ்ட் ஒன்று இப்ப எல்லாரும் பேசியிருப்பீங்க, நீங்க கேட்டிருப்பீங்க. அந்த ட்ரஸ்ட் வந்து உருவாக்குறதுக்கு காரணம் இவங்க தான். ஏன்னா அந்த ட்ரஸ்ட் எதுக்காக உருவாக்குனாங்க அப்படின்னா, இந்த தெரு ஓரங்கள்ல இருக்காங்க பாத்தீங்களா, சாப்பிட முடியாம ஒரு வேளை சாப்பாட்டு கூட கஷ்டப்படுற மக்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்காக இந்த ட்ரஸ்ட் வந்து அஹ், எடுத்து நடத்துனாங்க. அதனால ஒவ்வொரு ஃபங்க்ஷன் ஒவ்வொரு விஷயங்கள்லயும் ஏதாவது ஒரு நாள் டெய்லியும் வந்து ஒரு மக்களுக்கு நம்மளால ஒரு மூணு வேளை சாப்பாடு போட முடியாதா, அட்லீஸ்ட் ஒரு வேளையாவது நம்ம கொடுக்கணும் அப்படின்றதுக்காக அந்த ட்ரஸ்ட்டை உருவாக்கி எல்லாத்துக்குமே பண்ணாங்க. இந்த கோவிட் டைம்ல பாத்தீங்கன்னா எல்லாத்துக்குமே அஹ், நகல் நட்சத்திர கலைஞர்கள், அப்புறம் வந்து சின்னத்திரை கலைஞர்கள், அஹ், சின்னத்திரை நடிகர்கள், எல்லாத்துக்குமே டான்ஸ் யூனியன் எல்லாருக்குமே வந்து நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க இவங்க. நான் இப்ப என்னன்னா அவங்க கொஞ்சம் கூட இல்லை, கூட இருந்திருந்தா எங்களுக்கு கொஞ்சம் நல்லா சப்போர்ட்டாகவும் இந்த படம் இன்னும் வேற மாதிரி போயிருக்கும். ஒரு திருவிழா மாதிரி கொண்டாடி அதை ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. அது மட்டும்தான் குறையாச்சு, மற்றபடி ஒன்றும் இல்லை. நல்லா நடிச்சிருக்காங்க, படம் நல்லா வந்திருக்கு.
அந்த மாதிரி நிக்காம இந்த மாதிரிலாம் ஒரு வார்னிங் பண்ணி அனுப்புறது யாருமே அனுப்பல. போலீஸ்காரங்களா யாருமே அனுப்பவே இல்லை. ஆனா இந்த படத்துல இந்த போலீஸ்காரங்க அனுப்புறாங்க. அது உண்மையிலே மெசேஜ் தான், உண்மையே சூப்பரான மெசேஜ். இது பெரிய பெரிய படத்துல வந்திருந்தா இன்னும் அவங்க பாராட்டி இருப்பாங்க. ஆனா இந்த படத்துக்கு எல்லாரும் பாராட்டணும். எனக்கு உண்மையிலே பாராட்ட வேண்டிய விஷயம் தான். ஆனால் நல்ல மெசேஜ் இது. இது வந்து பார்க்க வேண்டிய படம் தான். எல்லாரும் ஃபேமிலியோட தயவு செஞ்சு குழந்தைங்கள கூட்டு வந்து பார்க்க வேண்டிய படம் தான் அது. பெரிய பெரிய படத்துல கூட இந்த மாதிரி மெசேஜ் கொடுத்துருப்பாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா இந்த படத்துல நல்ல மெசேஜ் கொடுத்துருக்காங்க. ஆனா வசந்த் அண்ணா ரொம்ப நல்லா டைரக்ட் பண்ணிருக்காங்க. உண்மையிலேயே அவருக்கு வந்து எல்லாரும் ஆதரவு கொடுங்க. இந்த படத்தை வந்து தியேட்டர்ல போய் பாருங்க தயவு செஞ்சு. எல்லாரும் எல்லாரும் பார்த்தா அது இன்னும் நல்லா இருக்கும். ஆனா உண்மையிலே நல்ல மெசேஜ், பார்க்க வேண்டிய படம் தான். எல்லாரும் ஃபேமிலியோட வந்து பார்க்க வேண்டிய படம் தான்.
ஓகேவா? வணக்கம், நான் தான் உங்கள் டி ஆர் சுரேஷ். பார்த்திருப்பீங்க, இன்னைக்கு மறைந்த நடிகை சிந்து அக்கா கடைசியா நடித்த படம் அவருடைய தம்பி டைரக்ட் பண்ணிருக்காரு. தானான்ற திரைப்படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு, கமர்ஷியலா இருக்கு, சூப்பரா இருக்கு. இந்த படத்தை எல்லாரும் கண்டுக்கலிங்க. வளர்ந்து வரும் இயக்குனர், சின்ன சின்ன இயக்குனர்களுக்கும் டைரக்டர்களுக்கும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இந்த படம் பாருங்க, சூப்பரா இருக்கு. இந்த இந்த படம் இடைவெளி தான் நாங்க வந்திருக்கோம். அஞ்சலி அக்கா, இந்த சிந்து அக்காக்கு அஞ்சலி செலுத்த வந்திருக்கோம். கண்டிப்பா நல்ல இந்த கலைஞர்களுக்கு நிறைய உதவி பண்ணியிருக்காங்க. இந்த நன்றி கடனுக்காக நாங்களாம் வந்திருக்கோம். வாழ்க வளர்க. நன்றி, வணக்கம்.